சுவிசேஷத்தின் சத்தியம், பாடம் 96, பழையவைகள் புதியவைகள். Gospel Truth, Lesson 96, Old to New. நாம் இரட்சிப்பு அடைந்தது இயேசுவை ஆண்டவராக அறிக்கையிட்டு அவர் சிலுவையின் மரணத்தில் இருந்து உயிர்த்தெழுந்தார் என்கின்ற சம்பவத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் இரட்சிப்பு அடைகின்றோம். இயேசு ஆண்டவர் என்று சொல்லும் பொழுது மனிதனாக இருந்த இயேசு சிலுவையின் மரணத்துக்கு பிறகு உயிர்த்தெழுந்து அவர் ஆண்டவராக இருக்கிறார் என்கின்ற விசுவாசத்தை நாம் அறிக்கையிடும் பொழுது அந்த சிலுவையின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நாம் இருதயத்திலே விசுவாசிக்கும் பொழுது நாம் இரட்சிப்பு அடைகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினால் நாம் இரட்சிப்பு அடைவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பானது ஆவியாக இருக்கிற தேவன் இந்த உலகத்திலே மாமிசமாக தோன்றுகின்ற சம்பவம்தான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. இந்த சத்தியத்தை நாம் நன்றாகவே அறிந்து கொள்ள வேண்டும். We are saved when we confess the Lord Jesus and we believe in our heart that God has raised him from the dead, and we are saved. When we confess Lord Jesus, it means Jesus, who was in the flesh, after the crucifixion and the resurrection, he became the Lord. The crucifixion and the resurrection is the key element that made us to be saved. The birth of Christ is just an event where God, who is in the Spirit, came to this world and born in the flesh as Jesus. This is the gospel truth. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் வசனம் 17 நாம் நிச்சயமாக அறிந்திருக்கின்றோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இன்றைய பாடத்தின் தலைப்பு இந்த வசனத்தை மையமாக வைத்துக்கொண்டு எடுக்கப்பட்ட தலைப்பு, பழையவைகள் புதியவைகள். நாம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த சம்பவம் நடைபெறுகிறது. அதாவது நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கின்றோம், நாம் புதிய சிருஷ்டியாக இருக்கின்றோம். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பிரியமானவர்களே, பழையவைகள் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலே நாமும் அவரோடு கூட அறையப்படுகிறோம் என்கின்ற சத்தியத்தை அறியும் பொழுது நம்முடைய பழைய மனிதன் அவரோடு கூட சிலுவிலே அறையப்பட்டு ஒளிந்து போனான் என்கின்ற சத்தியத்தை நாம் எண்ணி பார்த்து விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய பழைய மனிதன், பழைய சுவாபம், இந்த பாவ சுவாபமானது சிலுவையிலே அறையப்பட்டு ஒளிந்து போனது என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே வேளையில் எல்லாம் புதிதாயின என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால், நாம் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுதல் அடைந்தோம் என்கின்ற அடையாளத்தை விசுவாசிக்கும் பொழுது நம் ஆவிக்குரிய மனிதன் இப்பொழுது புதிய சிருஷ்டியாக எழுப்பப்படுகிறான் என்கின்ற சத்தியத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். பழைய மனிதன், மாமிச மனிதன் ஒழிந்து போய் புதிய மனிதன், ஆவிக்குரிய மனிதன், புதிய சிருஷ்டியானது இப்பொழுது எல்லாம் புதிதாயின என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அதனால்தான் நாம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு சிலுவையிலே மரித்ததாகவும் அவர் உயிர் தெழுந்ததாகவும் என்கின்ற இந்த இரண்டு சம்பவத்தை அறிக்கையிட்டு இயேசுவை ஆண்டவர் என்று நாம் அறிக்கை செய்கின்றோம். இந்த சத்தியத்தை அறியும் பொழுது பழையவைகள் மெய்யாகவே சிலுவையிலே ஒளிந்து போனது, புதியவைகள் எல்லாமே உயிர்த்தெழுதலிலே ஆரம்பமாகிறது என்கின்ற சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
In 2 Corinthians chapter 5 verse 17, which all of us know, therefore in any man be in Christ, he is a new creature. All things are passed away. Behold, all things are become new. Today's lesson's title is taken from this verse, Old to New. When we confess Jesus as Lord and we believe in our heart that God raised him from the dead, we are actually confessing the crucifixion and the resurrection of Jesus, and also identifying ourselves crucified and ourselves being resurrected in Christ. So today, when we are in Christ, all things are passed away, which refers to our old nature or our old man. And all things become new when we are revived or quickened to be the new creature or the new man or the spirit man. Everything becomes new in our spirit man. From old, we become new in Christ Jesus. This is the gospel truth that we confess when we accept Jesus Christ as our Lord. இயேசு ஆண்டவர் என்று அறிக்கையிட்டு அவர் சிலுவையின் மரணத்தில் இருந்து உயிர்த்தெழுந்தார் என்கின்ற சத்தியத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் இரட்சிப்பு அடைகின்றோம். அவர் சிலுவையின் மரணத்திலே நாமும் அவரோடு கூட மரித்ததாக விசுவாசிக்கின்றோம். பழையவைகள் சிலுவையிலே முடிவு அடைந்தது அல்லது ஒழிந்து போயின. இயேசு கிறிஸ்துவோடு நாம் உயிர்த்தெழுதல் அல்லது உயிர்ப்பிக்கப்பட்டதினாலே எல்லாம் புதிதாயின. நம்முடைய ஆவிக்குரிய மனிதன் புதிய சிருஷ்டியாக இருக்கின்றான். எல்லாமே இப்பொழுது புதிதாக இருக்கிறது என்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். இப்பொழுது ரோமர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது பவுல் ரோமர்களுக்கு, விசுவாசிகளுக்கு மிகவும் தெளிவாக வெளிப்படுத்தப்பட்ட சத்தியம் என்றால், அவருடைய மரணத்தின் சாயலில், இந்த சாயலில் என்கின்ற வார்த்தை நாம் அறியும் பொழுது அவரை போல அவரோடு கூட நாம் மரணத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு மரித்தது மெய்யானால் நம்முடைய பழைய மனிதன் அவரோடு கூட மரித்ததும் மெய்யாய் இருக்கும் என்கின்ற சத்தியத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதே வேளையில் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம் என்கின்ற வசனத்தை பார்க்கும் பொழுது அவரோடு கூட நாம் உயிர்த்தெழுதலின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்கின்ற சத்தியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மெய்யாகவே பழையவைகள் ஒழிந்து போயின, மெய்யாகவே ஆவிக்குரிய வாழ்க்கையில் எல்லாம் புதிதாயின என்கின்ற சாயலில் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலில் வாழ்வதற்கு நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதுதான் புதிய சிருஷ்டியின் வாழ்க்கை, ஆவிக்குரிய மனிதனுடைய வாழ்க்கை, உயிர்ப்பிக்கப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையாய் இருக்கின்றது. அப்படி இருக்கையில் இந்த ஆவிக்குரிய மனிதன் தெய்வ ஆவியால் நடத்தப்படுகின்ற மனிதனாக இருக்கின்றான் என்கின்ற சத்தியத்தை நாம் எண்ணி பார்த்து விசுவாசித்து அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு எல்லாம் புதிதாயின என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையானது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்தப்படுவதற்கு ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதல் மூலமாக நமக்கு இந்த வாய்ப்பை அளித்து விட்டார். இதுவே சுவிசேஷத்தின் சத்தியமாய் இருக்கிறது. When we confess Jesus as Lord and we believe that God raised him from the dead, we have also believed that all things are passed away when we are crucified with Christ. And all things becomes new when we believe we are resurrected with Christ. To support this truth, we shall see Romans chapter 6 verse 5.
For if we have been planted together in the likeness of Jesus' death, it means when Jesus was crucified, our likeness, our old man, is also crucified with Jesus. If we believe Jesus died on the cross, we must also believe that our old man or our old nature was also died with Jesus on the cross. And in the same manner, when we believe we are resurrected by the resurrection of Jesus Christ, in this likeness, our new creature nature is also in the likeness of Jesus Christ. So today, when we accept Jesus Christ as our Lord, we are called to live a life in the likeness of His resurrection. That is a new creature or new creation, or the spirit man. So each believer are called to live a life of resurrection in Jesus Christ. That is the gospel truth. பழையவைகளில் இருந்து புதியவைகளுக்கு நாம் போகும் பொழுது சில சம்பவங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மரணமும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலும் பழையவைகளில் இருந்து புதியவைகளுக்கு நம்மை கொண்டு செல்கிறது. இதன் நுணுக்க சத்தியங்களை அறியும் பொழுது இந்த பழைய மனிதன் மெய்யாகவே ஒழிந்து போய்விட்டான், புதிய மனிதன் மெய்யாகவே வெளிப்படுவான் என்கின்ற சத்தியத்திலே நாம் வாழ முடியும். முதலாவதாக கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் இயேசு கிறிஸ்துவோடு சிலுவையிலே அறையப்பட்டோம் என்கின்ற சத்தியம் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக ரோமர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக அவரோடு நாம் மரணத்துக்குள்ளாய் இருக்கின்றோம். பழைய மனிதன் அவரோடு கூட மரித்து விட்டான்.
மூன்றாவது, ரோமர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நாம் அவரோடு கூட அடக்க பண்ணப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பழைய மனிதன் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டான். இப்பொழுது பழைய மனிதன் முற்றிலுமாக ஒளிந்து போனான் என்கின்ற சத்தியத்தை நாம் பிடித்து கொண்டு எண்ணி பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நான்காவது, எல்லாம் புதிதாயின. கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது நாம் அவரோடு கூட உயிர்ப்பித்து அல்லது உயிர்த்தெழுதல் அடைந்தோம் என்கின்ற புதிய மனிதனாக, புதிய சிருஷ்டியாக நம்மளுடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டது என்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஐந்தாவது, எபேசியர் 2ஆம் அதிகாரம் வசனம் 7, அவரோடு கூட எழுப்பி நாம் இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து எழுப்பப்படும் பொழுது நாமும் அவரோடு கூட எழுப்பப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய புதிய மனிதன் அவரோடு கூட எழுப்பப்பட்டது மாத்திரமல்ல, அடுத்தது அவரோடு கூட உட்காரவும் செய்தார். நம்முடைய புதிய மனிதன் இப்பொழுது கிறிஸ்துவோடு நாம் உட்காரும்படியாக பிதாவின் வலது பாரிசத்திலே அமர்ந்திருக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கின்றார். இதுவோ புதிய மனிதனுடைய அடையாளமாய் இருக்கின்றது. ஏழாவது, இப்பொழுது நாம் அவருக்குள் புதிய சிருஷ்டியாக இருக்கின்றோம் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடைசியாக, புதிய சிருஷ்டியாக இருக்கிற நாம் கிறிஸ்துவோடு நாம் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற சத்தியத்தை ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கலாம். பழையவைகள் இருந்து புதியவைகளுக்கு கடந்து செல்வது இவ்விதமான சத்தியங்களை நாம் அறியும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் நாம் லேசாக எண்ணிக்கொள்ள முடியாது.
Old to new. When Jesus was crucified, we were also crucified with him in Galatians chapter 2 verse 20. And in Romans chapter 6 verse 3, we are baptized into his death. In Romans chapter 6 verse 4, we are buried with Christ. Now, the old man has completely passed away. 4, we are quickened with Jesus Christ in Colossians chapter 2 verse 13. And in Ephesians chapter 2 verse 6 and 7, we are raised and seated in the heavenlies with Christ Jesus. That is our new man or new nature. And now, we are new creation in Christ Jesus. 2 Corinthians chapter 5 verse 17. And lastly, in Romans chapter 5 verse 17, we are reigning in life by Jesus Christ. This is gospel truth. Thank you for watching and listening. Please subscribe, like, share and comment. Thank you.